ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் பரணீதரன் சாரோட சித்தப்பா பேத்தி அனுராதாங்கிற பொண்ணை பற்றி பார்க்குறோம். அந்த பொண்ணுக்கு இளம்பிள்ளை வாதம், கால் நடக்க முடியாது. இந்த பொண்ணு காரில் வந்திருக்கா. மடத்துக்குள்ளே யாரானு தூக்கிண்டு வரணும். தூக்கிண்டு வரத்துக்கு அந்த பொண்ணுக்கு வெட்கம். காரில் இருக்கா. இதை பரணீதரன் சார் போய் Periyava கிட்ட சொல்கிறா. Periyava நானே வரேன்னு வெளியில் வந்துட்டார். அந்த பொண்ணோட கால்களை பார்க்கிறார், ஆசீர்வாதம் பண்ணுறார். Periyava உள்ள போயிட்டார். அவ்வளோதான், இவ்வளோதான். எந்த மருத்துவத்திலும் இடமில்லை. எத்தனை கோவில்களுக்கு போய் பிரார்த்தனை பண்ணியும் பலனில்லை. இனிமே இந்த பொண்ணு இப்படித்தான் இருப்பா அப்படின்னு ஒரு நம்பிக்கை போய் ஒரு தீர்மானத்துக்கு வந்த வேலை அது. இப்போ நம்ம ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வழியிலையும் பார்ப்போம் அந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு. இங்கே போனால் சரி வராது, அங்கே அதுவும் ஃபெயிலியர், இதுவும் ஃபெயிலியர், இது அவ்வளோதான். அப்போ என்ன ஆகும், நமக்கு நம்பிக்கை போடும். நம்ம இந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வர முடியாது, நம்ம இப்படித்தான் இருக்கணும் போல இருக்குன்னு ஒரு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, நம்பிக்கைக்கு போடும். அதுபோல் அந்த குடும்பத்துலேயும் போயாச்சு, இனிமேல் இப்போ சரியாக மாட்டேன், எல்லாம் பார்த்தாச்சு. இப்படியே தான் நம்ம பொண்ணோட காலம் தள்ளணும்னு இருந்தப்ப Periyava பார்வை விழுந்தது இல்லையா? Periyava பார்வைப்பட்டாலே அனுகிரகம் இல்லையா? பாருங்க, அடுத்து கட கட கடன்னு ஒரு மாதத்துக்குள்ளே வேலூரில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் இதுக்குன்னு வந்திருக்க தகவல் தெரிய வருது. இது Periyava அனுகிரகத்தினால.
ஒரு டாக்டர் வந்திருக்கார், இதில் ஸ்பெஷலிஸ்ட்டு தெரிஞ்ச உடனே இந்த பொண்ணை அங்கே கூட்டின்னு போகிறார். அவர் எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்க்குறார். பார்த்த பிறகு சரி பண்ணலாம், சரி பண்ணலான்னா என்ன, நடக்க வைக்கலாம், அதான் முதல்ல நடக்க வைக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுறார், அந்த பொண்ணுக்கு விசேஷமான ஷூ, காலில் போட்டு நடக்கிறதுக்கு ஷூ ரெடி பண்ணி மிச்சம் என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி அந்த பொண்ணை நடக்க வைக்கிறார். நடக்கவே மாட்டா, இவளை தூக்கிட்டு தான் போகணும், உட்கார்ந்த இடத்துல இருப்பாங்கிற ஸ்டேஜ் மாறிப்போச்சு. இந்த பொண்ணு நடக்க ஆரம்பிக்கிறார். நடக்க ஆரம்பித்த உடனே அந்த பொண்ணுக்கு ஒரு நம்பிக்கை, யாருக்கு? அனுராதாவுக்கு ஒரு நம்பிக்கை வந்து படிக்கிறார், வீட்டில் இருந்தே படிக்கிறார், எக்ஸாம் எழுதுகிறார், நல்ல மார்க் வாங்குறார், ஒரு நல்ல பேர் கிடைக்கிறது ஸ்கூலில். இப்போ அந்த டயத்தில் mahaperiyava ஒரு முறை கார்வேட் நகர், புத்தூர் பக்கத்தில் இருக்குது கார்வேட் நகர்னு, அந்த இடத்த பற்றி நிறைய நம்ம பார்த்துருக்கோம். கார்வேட் நகர் அப்படிங்கிற இடம் பரணீதரன் சார் அந்த இடத்துக்கு ரெண்டு மூணு தடவை போய் Periyava வை பார்த்துருக்கார். அதையும் நம்ம பார்த்துருக்கோம், ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த கார்வேட் நகரில் Periyava இருக்கா. அப்போ ஒரு முறை இந்த பொண்ணை கூட்டின்னு போகிறாங்க. இந்த ஃபேமிலி போகிறது, பரணீதரன் சாரும் போகிறார். இந்த கார்வேட் நகரில் ஒரு குளம் உண்டு, ஒரு திருக்குளம், Periyava கேம்புக்கு பக்கத்தில். சாயந்தர நேரம் Periyava அந்த குளத்தோட படிக்கட்டில் இறங்கி அந்த கீழ் பகுதியில் இந்த ஜலம் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற படியில் Periyava ஸ்நானம்லாம் முடிச்சுட்டு அந்த கரையில் அந்த படிக்கட்டில் உட்காந்து Periyava அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ பரணீதரன் சார் என்ன பண்ணுறார், இவ வந்த கார் மேலே நிற்கிறது, மேலே ஒரு இடத்துல உட்காத்தி வச்சுருக்கா, மேலே படிக்கட்டுக்கு மேலே அந்த ஷூவெல்லாம் போட்டுண்டு நடக்கணுங்கிறதுனால அந்த இடத்துல இறங்க முடியாது, நடக்க முடியாது, கொஞ்சம் சிரமமும் கூட. அதனால் மேலேயே நிற்கிறா இந்த பொண்ணு, கீழே வர முடியல. பரணி சார் மெல்ல கீழே இறங்கி Periyava கிட்ட வந்து நிற்கிறார். Periyava அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கார். அந்த அனுஷ்டானம் முடிந்து Periyava கண்ணை திறந்து பார்க்கிற போது மேலே பரணீதரன் மேலே நிற்கிறார். என்னப்பா என்ன? Periyava அனுராதா வந்திருக்கா உங்கள் தரிசனத்துக்கு, உங்களை தரிசனம் பண்ண வந்திருக்கா அப்படி. அப்படியா, எங்கே இருக்கா? மேலே நிற்கிறா Periyava, அவளால் கீழே வர முடியல அப்படிங்கிற. மேலேருந்து அனுராதா பார்த்து மகாபெரிவாளை பார்த்து கும்பிடுற அந்த பொண்ணு. இந்த பொண்ணு அங்கேருந்து சொல்கிறா, Periyava உங்களுக்கு நான் நமஸ்காரம் பண்ண முடியல Periyava, என்னால் பண்ண முடியல Periyava அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிற போது mahaperiyava சொல்கிறாளாம், நீ மெட்ராஸ்லேருந்து இந்த கார்வேட் நகர் வரைக்கும் வந்தியே, இவ்வளோ தூரம் என்னை பார்க்கணுன்னு நீ பயணித்து வந்ததே ஆயிரம் நமஸ்காரம் பண்ணினத்துக்கு சமம் அப்படிங்கிறாரா mahaperiyava.
இந்த பொண்ணு நிற்கிற, இந்த பொண்ணுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறா mahaperiyava. அதாவது ஒரு மகானுடைய, ஒரு குருவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைத்து விட்டால் எந்த கஷ்டமும் நிரந்தரம் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நம்மலாம் என்ன நினைக்கிறோம், ஏதான ஒரு கஷ்டம் நமக்கு வருது அப்படின்னா இந்த கஷ்டம் நமக்கு நிரந்தரமாயிடுமோ, இந்த கஷ்டத்துக்கு நம்ம பழகிடுவோமோ, இந்த கஷ்டம் காலம் முழுக்க நம்மக்கிட்டேயே இருக்குமோ அப்படின்லாம் நம்ம சந்தேகப்படுறோம் இன்னைக்கு, பயப்படுறோம் இன்னைக்கு. ஆனால் ஒரு ஃபெய்த்து வரமாட்டேங்கிறது, ஒரு நம்பிக்கை வரமாட்டேங்கிறது. Periyava ளை கும்பிட்டோம், அந்த மகானுக்கு நமஸ்காரம் பண்ணினோம், அந்த மகானை சரணாகதி அடைகிறோம், அந்த மகான் நிச்சயமாக நம்மை காப்பாற்றுவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இன்னைக்கு நமக்கு வரமாட்டேங்கிறது. ஆனால் பாருங்க, இந்த குடும்பத்தில் எல்லாம் போன பிறகும் இந்த மகானுடைய சந்நிதிக்கு வந்த பின்னால் ஒவ்வொரு மாற்றமாக, ஒவ்வொரு சௌகரியமாக அந்த அனுராதாவுக்கு ஏற்படுகிறது. நீ இவ்வளோ தூரம் வந்ததே ஆயிரம் நமஸ்காருக்கு ஆயிரம் நமஸ்காரம் பண்ணத்துக்கு சமம் அப்படின்னு Periyava சொன்ன பிறகு அந்த பொண்ணுக்கு கண்களில் ஜலம் தழும்புறது. மிகப்பெரிய கஷ்டம். ஒரு மகானோட சந்நிதிக்கு வந்துட்டு அந்த மகானுக்கு நமஸ்காரம் பண்ண முடியாமல் நமக்கு ஒரு உடல் உபாதை இருக்குது பத்தியில, ரொம்ப கடினமானது, ரொம்ப கடினமானது. இவ்வளோ தூரம் வந்து பண்ண முடியலையே அப்படின்னு அந்த பொண்ணு நினைக்கிறப்ப mahaperiyava ஆறுதல் படுத்துறார். பயப்படாத, ஆயிரம் நமஸ்காரம் பண்ணத்துக்கு சமம் நீ இவ்வளோ தூரம் வந்தியே அப்படிங்கிற. இதன் தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.